வணக்கம். செல்வகுமாரின் 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூலை 16 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலிலே உருவாகி இருக்கிறது தாழ்வு சுழற்சி. ஏற்கனவே வட மாநிலங்களில் வரிசை கட்டி நிற்கக்கூடிய தாழ்வு சுழற்சிகள் மேற்கு நோக்கி நகருகிறது. வங்கக்கடல் நிகழ்வு தீவிரமடைய இருக்கிறது. வங்கக்கடல் நிகழ்வு காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக இருந்து கேரள வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கப் போகிறது. இதன் காரணமாக கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய போகிறது. 19ஆம் தேதியிலிருந்து கேரளாவிற்கு கன மிக கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில இன்றிலிருந்து படிப்படியாக சாரல் வந்து படிப்படியாக மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். தமிழ்நாட்டுக்குள்ளும் இன்று மாலையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். தமிழ்நாட்டின் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் ஆங்காங்கேயும் மத்திய உள் மாவட்டங்களிலும் இன்றைக்கு மாலை இரவு மழை தீவிரமடையும். நாளையிலிருந்து படிப்படியாக வங்கக்கடலோரம் கோடியக்கரை முனை வரைக்கும் மழைப்பொழிவு கிடைப்பதற்கு மாலை இரவு நேரத்தில் அரை மணி நேரம் 1 மணி நேரம் மழைப்பொழிவை டெல்டாவிற்கும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் குறைந்தபட்சம் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை உள்ளிட்ட வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் தினசரி வரக்கூடிய 21ஆம் தேதி வரை மழை உறுதி. மாலை வந்துவிட்டால் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பு ஏற்படும். கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு கனமழை காத்திருக்கிறது. தினசரி மாலை வந்துவிட்டால் மழை வந்து இரவுக்குள் ஒரு கனமழை பொழிவை கொடுக்கும். சில நாள் அதிகாலை வரை தூறலையும் கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு, தென் மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் நல்ல மழை இருக்கு. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.